இந்த மூச்சு அப்படி இழுக்கிற போது சிவபெருமான் மேலும் கீழும் போயிட்டு வருவாராம். அவருக்கு பேரு தியாகராஜான்னு பேர். அந்த மூர்த்தத்தை தேவேந்திரன் கேட்டிருக்கான். மகாவிஷ்ணு தியாகராஜ மூர்த்தத்தை அப்படியே கொடுத்துட்டார். தியாகராஜாவை பார்த்துருக்கீங்களா? திருவாரூர்ல எல்லாம் ரகசியம். ஒரு சமயம் ரெண்டு விரலை பார்க்கலாம், அப்புறம் ரெண்டு காலை பார்க்கலாம், முகத்தை பார்க்கலாம், மற்றதெல்லாம் இன்னைக்கும் ரகசியம். சிதம்பரத்தில் ஒரு பக்கத்தில் தான் ரகசியம். தியாகராஜா உடம்பே ரகசியம். பொன்னுமை பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மானை. இன்ன தன்மையன்னு சொல்ல முடியாத ரகசியமானவனை, இங்கே திருமேனியே ரகசியம். இன்ன தன்மையன் என்றறிவொன்னா எம்மானை, எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயல் படனத்து அணி ஆரூரானை மறக்கலும் மாமே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம். அந்த பெருமான் தியாகராஜ பெருமான், தியாகராஜாவை கொடு. தேவேந்திரன் மாட்டிக்கிட்டான். அவரை கொடுத்துட்டு என்ன செய்யறது? பூஜை பண்ற மூர்த்தியை கொடுக்க முடியாதே. யோசிச்சான். முதல்ல டூப்ளிகேட் பண்ண ஆரம்பிச்சான். இந்த உலகத்துக்கு டூப்ளிகேட் பண்றாம்னு கத்து கொடுத்தவன் தேவேந்திரன். அதே மாதிரி 6 விக்கிரகம் பண்ணின. எங்க இந்தியாவில் ஒரிஜினலை விட டூப்ளிகேட் நல்லாவே இருக்கும். அரசாங்கம் அடிக்கிற நோட்டை விட அவனவன் அடிக்கிற நோட்டு பளிச்சுன்னு இருக்கும். நல்லா பண்ணியாச்சு. 7 விக்கிரகத்தையும் வச்சுட்டேன். ஒரிஜினல் 1, டூப்ளிகேட் 6, 7ஐயும் வச்சுட்டேன். முசுகுந்த சக்கரவர்த்தி விருப்பப்பட்டதை எடுத்துக்கிடுங்கோ. அவர் சிவனடியார், கவலைப்படாம வந்தார். சிவபெருமான் திருவுள்ளம் எப்படி நடக்குதோ நடந்துட்டு போகுது, எனக்கு என்ன? முதல் மூர்த்தியை கும்பிட்டார், ஒன்றும் மாற்றம் இல்லை. ரெண்டாவது மூர்த்தி மாற்றம் இல்லை. 3, நாலாவது, அஞ்சாவது மூர்த்தி மெய்மயிர் சிலிர்க்கிறது, விதிர் விதிர் பெய்துகிறது, கண்களில் கண்ணீர் வருகிறது. அப்படியே தூக்கிக்கிட்டார். இவர் தான் எனக்கு வேணும். தேவேந்திரன் பார்த்தா அதுதான் ஒரிஜினல்.
இப்ப என்ன பண்றது? 7 மூர்த்தியவும் நீ எடுத்துக்கிட்டு போ. ஆமா, டூப்ளிகேட்டை வச்சு நான் என்ன பண்றது? 7 மூர்த்தி, இந்த ஒரிஜினல் மூர்த்தியை கொண்டு போய் திருவாரூர்ல வச்சார். மற்ற 6 ஊர்களில் 6 மூர்த்தியை வச்சார். திருக்காராயில்ல 1, நம்ம திரு கோளிலியில 1, வேதாரண்யத்தில் 1, திருநள்ளாத்துல 1, திருவாமூர்ல 1, வரிசைக்கு வச்சார். 7 இடம். இதை சேர்த்து மொத்தம் 7 இடம், 7 மூர்த்தி. சப்த விடங்க கஷேத்திரங்கள். டங்கம்னா உளி, விடங்கம்னா உளி கொண்டு செதுக்கப்படாத மூர்த்தி. அருமையா இருப்பார் தியாகராஜா. இந்த தியாகராஜா எங்கே இருக்கார்? திருவாரூர்ல இருக்கார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூருக்குள்ள வர்றார். அங்க அது அவருக்கு மாமியார் வீடு தெரியுமில்ல. பரவநாச்சியாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எந்த ஊர்ல? திருவாரூர்ல. பரவைநாச்சியார் ஒரு நடிகை, ஒரு கணிகை. அதான் சரி, நடிகைன்னா நீங்க வேற மாதிரி எடுத்துக்கப்படாது, கணிகை. இவர் அந்த பொண்ணை பார்த்தார். பூர்வ ஜென்மம் அப்படியே இழுத்துது. சிவபெருமானே என்னப்பா வேணும்? இந்த பொண்ணை பார்த்தேன், பரவநாச்சியார்னு சொல்றாங்க, ரொம்ப அழகா இருக்கிறா, எனக்கு கல்யாணம் பண்ணி வை. சிவபெருமான் சரின்னார். திருவாரூர்ல உள்ள அத்தனை பேர் கனவுலையும் போய் நாளைக்கு காலையில சுந்தரமூர்த்திக்கும் பரவநாச்சியாருக்கும் கல்யாணம். சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியார், சிவபெருமானை தொட்டு வழிபடக்கூடியவர். அப்போதைக்கப்போது ஆர்வமிகும் அன்பினராய் முப்போதும் திருமேனி தீண்டுவார். இந்த பொண்ணு கோயில்ல நடனமாடுற கணிகை, ஏணி வச்சாலும் எட்டாது. காதல், பழைய சூழ்நிலை, சிவபெருமான் திருவருள், அத்தனை பேர் வந்தாங்க. பங்குனி மாசம் உத்திரத்தன்னைக்கு பரவநாச்சியாருக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் திருவாரூரிலே திருவாரூர் பிறந்தார்கள். எல்லாருக்கும் நடுவிலே திருக்கல்யாணம் நடந்தது. ஊர்ல பரவைநாச்சியார் குடும்பம் நடத்துறாங்க. பக்கத்துல ஒருத்தர் நெல்லு கொடுப்பார். அந்த காலம் நெல் இருந்தா போதும், நெல்லை குத்தி அரிசியாக்கி தேவையானதை அரிசிக்கு பதிலாக பண்டை மாற்று பண்ணி சாப்பாடு நல்லா பண்ணி பரவைநாச்சியார் வீட்டுக்காரருக்கும் சாப்பாடு போட்டு வந்தவங்க போனவங்க அத்தனை பேருக்கும் சோறு அப்படி படைக்கிறார்.
வீடு அந்த மாதிரி இருக்கு திருவாரூர்ல. இவர் மகிழ்ச்சியா இருக்கார். ஒரு நாள் இந்த கோயிலுக்குள்ள வர்றார். யாரை பார்க்கணும்? திருவாரூர் பெருமானை பார்க்கணும், தியாகராஜாவை பார்க்கணும். அழகா இருப்பார். ஒன்று பார்த்துருக்கீங்களா? நடராஜா இப்படி ஆடுவார் பக்கவாட்டில், தியாகராஜா மேலும் கீழுமா ஆடுவார். அது பக்கத்தில் நின்று பார்த்தா தான் தெரியும். நடராஜா சைடு இப்படி, இவர் மேலையும் கீழையும். புரியிறாப்புல சொல்லவா? அந்த காலத்தில் பிள்ளைய தொட்டில் போட்டு ஆட்டுனா இப்படித்தான் ஆட்டணும். அதான் நடராஜ தாண்டவம். இன்னைக்கு சிங்கப்பூர் ஸ்பிரிங் வந்துருச்சு. ஸ்பிரிங்கை மாற்றம், பையன் மேலையும் கீழையும் போயிட்டு வர்றான். இதுதான் தியாகராஜா. இனிமே அதை பார்த்தா நடராஜாவும் நினப்பு வரணும், தியாகராஜாவும் நினப்பு வரணும். நடராஜா பொன்னம்பலம், தியாகராஜா பூவம்பலம். நடராஜா ஆகாசம், தியாகராஜா மண். வானாகி மண்ணாகி. வானத்துக்கும் மண்ணுக்கும் நடுவில் தானே ஐயா மொத்தம் மூணு. மண்ணு வானம் நடுவில் தானே உங்க தண்ணி, அக்னி, காற்று எல்லாம். வானாகி மண்ணாகி. வான் என்பது சிதம்பரம், மண் என்பது திருவாரூர். அதனால இந்த ரெண்டு ஊருக்கு ரொம்ப பெருமை. திருவாரூர் கோயிலுக்குள்ள வர்றாரா, இது மாதிரி ஒரு மண்டபம். கற்பனை பண்ணி பாருங்க. அடே அப்பா, நான் கூட வந்தபோது யோசிச்சேன், என்னடா இத்தனை சேர் போட்டிருக்காங்களேன்னு. இப்போ அநேகமா எல்லாத்துக்கும் ஆள் வந்துரும் போல இருக்கு. அது சிங்கப்பூர் பெருமக்களுடைய சிவபக்தியை காட்டுகிறது. நன்றாக இருப்பார்கள் எல்லாரும், சந்தோஷமா இருக்கு. நான் எதுக்கு இவ்வளவு கதை சொல்றேனுங்கிறத ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் புரிஞ்சுக்குவீங்க. சுந்தரமூர்த்தி எங்க வர்றார்? கோயிலுக்குள்ள வர்றார். இது மாதிரி ஒரு மண்டபம், அடியார்கள் எல்லாம் கூடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நற்றுணையாவது நம சிவாயவே, எல்லாம் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து ஒரு கும்பிடு போடணுமா வேண்டாமா? இவர் பார்த்தார், அவங்கெல்லாம் பெரியவங்க, ரொம்ப பெரியவங்க, நம்ம ஒண்ணுக்கும் பற்றாத ஆள், நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம். பணிவு மரியாதை ஒதுங்கி போயிட்டார். நாங்கள் இந்தியாவில் மந்திரிகள் வந்தால் ஒதுங்கி போயிடுவோம், இல்லாட்டி நம்மளை ஒதுக்கிடுவாங்க. இது எதுக்கு நம்மளே ஒதுங்கிடுவோம், பெரியவங்க. அப்படி ஒதுங்கி போனாரா, அந்த அடியார்கள் கூட்டத்தில் ஒரு மலையாளத்துக்காரர், அவர் நல்ல சத்தம் போட்டு பேசுறவர், விரல் மிண்டர்னு பேர்.
அப்படியே பார்க்கிறார். அது யாரு? சிவனடியார்களை கும்பிடாம கோயிலுக்குள்ள போறானே அந்த ஆள் யார்? சுந்தரமூர்த்திக்கு வயசு என்ன இருக்கும்? கிட்டத்தட்ட 12 வயசு இருக்கும், அவ்வளவுதான். அதிகபட்சம் 12 வயசு. அந்த காலத்துல 12 வயசுல தான் கல்யாணம் பண்றது. சீதைக்கும் ராமனுக்கும் கல்யாணம் நடந்த பொழுது ராமனுக்கு வயசு 12 தான். சுந்தரமூர்த்தி சுவாமிக்கும் பரவநாச்சியாருக்கும் கல்யாணமான பொழுது சுந்தரமூர்த்திக்கு வயசு 12 தான் அந்த காலம். இந்த ஆள் யாரு பார்க்காம போறான்? அது சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்படியா? அடியார்களை கும்பிடாம ஆண்டவனை கும்பிட போறானே, இந்த ஆளை ஒதுக்கி வை, இவன் நமக்கு புறகு. புறகுன்னா ஒதுக்கி வைன்னு அர்த்தம். நாட்டாம அண்ணன் தண்ணி புழங்கப்படாது, ஒதுக்கி வை. இந்த சினிமாவில் கேட்கிறோமா இல்லையா, அது மாதிரி ஒதுக்கி வை. அந்த ஆள் என்ன சொன்னா, அப்படியெல்லாம் அவரை ஒதுக்கப்படாது, சிவபெருமான் இவரை நண்பர்னு சொல்லி இருக்கார். இவரு சொல்லல, சிவபெருமான் சொல்லி இருக்கார், சுந்தரன் என்னுடைய நண்பன், தோழன். அப்படியா? இந்த ஆளை நண்பன் சிவபெருமான் சொன்னாரா? அப்படின்னா சிவபெருமானையும் ஒதுக்கி வை. அதுதான் அடியார்கள். சிவபெருமானையும் ஒதுக்கி வை. சிவபெருமானுக்கு எப்படி இருக்கும்? இவர் உள்ள போனாரா, ஏன்பா சுந்தரா வந்ததுதான் வந்த, அவங்கள ஒரு கும்பிடு போட்டுட்டு வரப்படாதா? இப்ப பாரு, உன்னையும் ஒதுக்கி என்னையும் ஒதுக்கி விட்டாங்க. நான் எப்படி அடியார்கள் இல்லாம இருப்பேன்? புரியுதா? ஆண்டவனால் முடியாதது எது? அடியார்களை விட்டு பிரிந்திருப்பது என்பது ஆண்டவனால் முடியாது. கடவுள் நம்ம கூட இருக்காரா இல்லையா? திருவாசகர் ரெண்டாவது வரி என்ன? சிவபுராணம். சிவபுராணம் திருவாசகம் ரெண்டாவது வரி, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைக்கிற பொழுது கூட என் மனசை விட்டு போகாதவன் எம்பெருமான். நம்ம விரட்டத்தான் தயார், அவன் போக மாட்டேங்கிறான். மனசுல வச்சுக்கிடுங்க. அடியார்களை விட்டு பிரிந்திருப்பது என்பது ஆண்டவனால் முடியாது. உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தி, அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். கடவுளே சிவபெருமானே, மாணிக்க வாசகர் கேட்கிறார், நீ அம்பாளுக்குள்ளே இருக்கிற, அம்பாள் உனக்குள்ளே இருக்கிறா, நீங்க ரெண்டு பேரும் எனக்குள் இருப்பது உண்மையானால் நான் எப்பவும் சிங்கப்பூர்ல கேலாங் ஈஸ்ட் சிவன் கோயில்ல அடியார்கள் கூட்டத்திலேயே இருக்கணும்.
என்ன அந்த காலத்தில் எப்படி கேலாங் ஈஸ்ட் சிவன் கோயிலில் உள்ளதெல்லாம் மாணிக்க வாசகருக்கு தெரியும்னு கேட்குறீங்களா? அடியார்னு லிஸ்ட்டு போட்டாலே அந்த லிஸ்ட்டில் முதல்ல வர்றது கேலாங் ஈஸ்ட் சிவன் கோயிலிலே உள்ள சிவனடியார் பெருமக்கள். இருக்கட்டும், அடுத்தாப்புல புரியுதா? சரி. சிவபெருமான் ஏன்பா இப்போ பாரு, உன்னையும் தள்ளி என்னையும் தள்ளி விட்டாங்க, நான் மரியாதையினால ஒதுங்கி வந்தேன். சரி, இப்போ அவங்கள பாடு. ஒரே டென்ஷனாக இருக்குது, ஒன்றும் புரியலை, நான் என்னத்தை பாட போகிறேன், எனக்கு பாட்டு வரலை. அப்படியா? உனக்கு அடிக்கடி இப்படித்தான் வரும். அந்த காலத்தில் கூட உனக்கு பாட்டு வரலன்னு சொன்னேன், நான் பித்தான்னு அடியெடுத்து கொடுத்தேன், இந்தா இப்பவும் அடியெடுத்து கொடுக்குறேன். சில ஸ்கூட்டர் அடிக்கடி ஸ்டார்டிங் ட்ரபிள் வரும், நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன், இந்தா காதலை வாங்கிக்கோ. தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன். ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சுந்தரமூர்த்தி ஏறி உட்கார்ந்தாரா, அவ்வளவுதான் கம்பீரம். அடுத்த வரி நல்லா வந்துருச்சு. தில்லை வாழந்தனதம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். இந்த பாரு, இந்த பாரு, அந்த விரன் மிண்டன் அந்த ஓரத்தை நின்று கேட்டுக்கிட்டே இருக்கிறான். சீக்கிரமா மொத பாட்டுல அந்த ஆளை பாடு. நீ மற்றவங்களை கூட மெதுவா பாடிக்கலாம், அந்த ஆள் பார்வை சரியா இல்லை, கோபக்காரன். அடியார்களுக்கு கோபம் வந்தா தாங்க முடியாது, ஆண்டவனுக்கு கோபம் வந்தா தாங்கலாம், அடியார்கள் கோபத்தை தாங்க முடியாது. சூரிய வெப்பம் தலையில பட்டா தாங்கலாம், அதை வாங்கி மண்ணு விடுற பொழுது தாங்க முடியாது. காலு சுடும். ஆண்டவன் கோபத்தை தாங்கலாம், அதை வாங்கி விடக்கூடிய அடியார்கள் கோபத்தை தாங்க முடியாது. சீக்கிரமா விரல் மண்டனை பாடு. இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ் குன்றையான் விரல் மிண்டற்கடியேன். அப்பாடா, இனிமே ஆரவனாலும் படிக்கோ. அல்லிமென்மா முல்லையந்தாரமர் வீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரின் அம்மானுக்காளே. மட மட மடன்னு சுந்தரமூர்த்தி சுவாமி 60 பேரை பாடினார். 9 செட் ஆஃப் பீப்புள் தொகையடியார்கள் அவங்கள பாடினார். 60 9 69. இவரை சேர்த்தா 70. இவங்க அப்பா சடையனார், அம்மா இசைஞானியார், சேர்த்தா மொத்தம் 72. 72 அடியார்களை தன்னுடைய திருத்தொண்ட தொகையில் மிக அற்புதமாக நிற்க வைத்தார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தேவாசிரியன் மண்டபத்தில் வீற்றிருந்த பெருமக்கள், சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய பாடலில் வீற்றிருந்த பெருமக்கள், அன்றைக்கு திருவாரூரில் வீற்றிருந்த பெருமக்கள், இன்றைக்கு சிங்கப்பூரில் கேலாங் ஈஸ்ட் சிவன் கோயிலில் நம்மை சுற்றிலும் வீற்றிருக்கிறார்கள். அதனாலே சோழ நாட்டிலே தமிழ்நாட்டிலே திருவாரூர் எவ்வளவு சிறப்பு பெற்றதோ சிங்கப்பூரில் கேலாங் ஈஸ்ட் சிவன் கோயில் அவ்வளவு சிறப்பு பெற்றது. ஆமாங்க, வேற எங்கேயும் கிடையாது ஐயா.